வணக்கம். யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா வெண்ணியூர் கரும்பேஸ்வரர் ஆலயம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் டு திருவாரூர் ரோடு, அம்மாப்பேட்டை, அதுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் இருக்குது. இதோட சிறப்பு என்னன்னாக்க நீரிழிவு நோய், சர்க்கரை நோய் உள்ளவங்க அந்த கோயிலுக்கு வரலாம். வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அவங்க கொடுக்குற விபூதியை 24 நாட்கள் அரை மண்டலம், 24 நாட்கள் அரை மண்டலம் சாப்பிட்டு வந்தால் இந்த கோயில் நோய் குணமாகும். அது காலையில் சூரியன் உதயத்திற்கு முன் தண்ணீரில் கலந்து குடிக்க வேண்டும். மாலையில் குளித்தவுடன் நெத்தியில் பூச வேண்டும். இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னாக்க சிவலிங்கம் வந்து செவ்வக வடிவில் இருப்பார். பீடம் வந்து பார்த்திங்கன்னா சதுர வடிவில் இருக்கும். 5000 ஆண்டுகள் பழமையான கோயில். முகுந்த சக்கரத்தியால் கண்டுபிடிக்கப்பட்டது. கரிகால சோழன் எடுத்து கட்டப்பட்ட கோயில். ரிஷி முனிவர்களால் பூஜிக்கப்பட்டது. பார்த்திங்கன்னா அப்புறம் இது வந்து பரிகார ஸ்தலம். சுந்தரமூர்த்தி அப்பர் சம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த 24 நாட்கள் நீங்கள் சாப்பிடும்போது மந்திரம் சொல்லி சாப்பிட்ணும். அது என்ன மந்திரம்னா ஓம் நம வெண்ணி கரும்பேஸ்வரர் நமக. இது வந்து பார்த்திங்கன்னா 24 நாட்கள் சொல்லி சாப்பிட்ணும். சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நோய் குணமாகும். அப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வரும்போது தேங்காய், வாழைப்பழம், பாக்கு, அப்புறம் பால், தயிர் இதெல்லாம் கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். அம்மா வந்து சவுந்தரவல்லி நாயகி அம்மா அவர்கள். அவருக்கு என்னன்னாக்கா அவங்கள்ட்ட குழந்தை பிரச்சனை, கல்யாண பிரச்சனை, மனைவி கணவன் மனைவி பிரச்சனை, இந்த மாதிரி குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை சொல்லினீங்கனாக்கா உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அப்புறம் குழந்தை இல்லைன்னாக்கா வளையல் சாத்தினீங்கன்னா குழந்தை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வளையல் சாத்த வேண்டும். சவுந்தரவல்லி நாயகி அம்மாவுக்கு முன்னாடி வளையல் சாத்தினீங்கன்னா இந்த மாதிரி வளைகாப்பு நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு சாத்தினீங்கன்னா வளைகாப்பு நடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இப்போ என்ன பேருனாக்கா வெண்ணியூர் கரும்பீஸ்வரர் அப்படிங்கிறது இப்போ கோவில் வெண்ணிங்கிற மாதிரி அழைக்கப்படுறாங்க. அந்த ஊரை வெண்ணியூர் கரும்பேஸ்வரர் கூப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னாக்கா கோவில் வெண்ணின்னு சொல்லி இந்த ஊர் பேரை கூப்பிடுறாங்க. அதனால் எப்போ இந்த பக்கம் வந்தாலும் ஒரு தடவை இந்த ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வாங்க. உங்கள் கஷ்டங்கள், உங்கள் நோய் நொடி எல்லாமே பார்த்து கொள்ளும்.
பின்பு தை மாதம் பார்த்தீங்கன்னாக்க கரும்புச்சாறு அபிஷேகம் நடக்கும். அது காலையில் 10 டு 10:30 வரைக்கும் நடக்கும் தை மாதம் மட்டும். அது கரும்புச்சாறு கொடுத்தீங்கன்னா அது நம்ம மூலமாக உங்களுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதனால் ஒரு நல்ல ஸ்தலம். உங்களுக்கு போகிற மாதிரி இருந்தால், அந்த பக்கம் போகிற மாதிரி இருந்தால் இந்த ஸ்தலத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.